வணக்கங்க. இது Eagle Vision Security and Power Solution channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது நம்மளுடைய கஸ்டமரு Villupuram மாவட்டத்தில் இருக்கக்கூடிய காணன்ற பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு கஸ்டமரை தான் நம்ம இன்றைக்கி சர்வீஸ்க்காக போனோம். இது ஒரு ரெண்டு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம போட்டு கொடுத்த சோலார் இது. இப்போ அவர் பார்த்தீங்கன்னா டோட்டலாக அவருடைய வாழை மரத்துக்கு வாழைத்தோப்பு தோப்புக்கு ஃபுல்லாக வந்து இந்த இதுலேருந்து சோலார்லேருந்து அவர் விவசாயத்துக்கு யூஸ் பண்ணிகிட்ருக்கிறாரு. இப்போ அவருடைய இதுக்கு நம்ம பீரியாடிக் இன்ஸ்பெக்ஷனு சர்வீஸுக்காக நம்ம போயிருந்தோம். போயிருக்கும்போது எடுக்கப்பட்ட வீடியோஸ் தான் இது. இதில் பார்த்தீங்கன்னா இவர் வந்து பேனல்ஸு அந்த பகுதியில் இருக்கக்கூடியதை வந்து கொஞ்சம் சரியான முறையில் அவர் பராமரிக்கலை. பராமரிக்காத டஸ்ட்டு அந்த பக்கம் இருக்கக்கூடிய ஒரு கார்னரில் பார்த்தீங்கன்னா குப்பைலாம் கூட நிறைய சேர்ந்து போயிருந்தது. அதெல்லாம் கூட நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. அப்புறம் நாம் கஸ்டமர்கிட்ட அதை பற்றியும் கேட்டோம், எப்படிங்க இந்த மாதிரி இருக்குதுன்னுட்டு. இல்லை சார், அதை பற்றிலாம் ஒன்றும் இல்லை, எங்களுக்கு எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் ஓடிக்கிட்டு இருக்குது அப்படின்னுட்டு அவரும் பேசினார். அப்புறம் நாங்களும் சில இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்தோம். நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்தீங்கனாலும் தெரியும். அப்புறம் நம்ம சில இன்ஸ்ட்ரக்ஷனும் கொடுத்தோம், அதையும் அவர் கேட்டுக்கிட்டார். பார்த்தீங்கனாலே இது அஞ்சு ஹெச்பிக்கு போட்டிருந்தது, ஓப்பன் வெல்லுக்கு போட்டிருந்தது. லாஸ்ட்டு டைம் நம்ம பார்த்த வீடியோ போர்வெல்லு, இது ஓப்பன் வெல்லுக்கு நம்ம போட்டு கொடுத்துருந்தோம். கவர்மெண்ட் சப்சிடி ஸ்கீம்ஸில் தான் நல்லாவே போயிட்டுருக்கு, எந்தவித கம்ப்ளைண்ட்டும் இல்லை. அப்புறம் நம்ம கஸ்டமரே வந்து ஃபார்மரை வந்து நம்ம வந்து அந்த இதை ஸ்டார்ட் பண்ண சொன்னோம். அவரும் ஸ்டார்ட் பண்ணி காமிச்சார். ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைங்க, அது பாட்டுக்கு ஓடிக்கிட்டு இருக்குன்னுட்டு காமிச்சார். அதனுடைய வீடியோவையும் நாம் வந்து இது பண்ணியிருக்கிறோம் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் பார்க்குறதுக்காக. இப்போ உங்களுக்கு இந்த மாதிரியான சோலார் இது வந்து விவசாயத்துக்கு வந்து நீங்கள் தேவைப்படுதுன்னா நீங்கள் தாராளமாக அந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த நம்பரை வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். நம்மளுடைய ஈகிள் விஷன் ஆஃபீஸுக்கு நீங்கள் நேரடியாக வந்து இதை பற்றி டீட்டெயிலை வந்து நீங்கள் கேட்டு தெரிஞ்சிக்கலாம், எப்படி இதனுடைய விவரம், எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு. இது ஆக்சுவலாக solar subsidy ஸ்கீம்ஸில் நம்ம போட்டு கொடுத்தது. நாம் சப்சிடியும் நம்ம பண்ணிகிட்ருக்குறோம், நான் சப்சிடி ஸ்கீம்ஸும் சோலாருக்கு நம்ம பம்ப்ஸ் போட்டு கொடுத்துட்ருக்குறோம். இது மட்டும் இல்லாமல் சப்சிடி ஸ்கீம்ஸில் வீடுகளுக்கும் நம்ம வந்து சோலார் சிஸ்டம்ஸ் நம்ம போட்டு கொடுத்துட்ருக்குறோம். ஆன் கிரிடு, அது இல்லாமல் ஆஃப் கிரிடு நம்ம சோ